பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடல்நல பாதிப்புகள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் குழந்தை பருவத்திலேயே உடல்நலம் தொடர்பாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பெற்றோர் அவர்களின் ஆரோக்கியத்தைப் பற்றி எப்போதும் கவலைப்படுவார்கள். குறிப்பாக 15 வயது வரை வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காச நோய், இரத்த சோகை, மார்பு புற்றுநோய், தோல் வியாதிகள், மஞ்சள் காமாலை, விக்கல், இருமல், நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்கள் தாக்கக்கூடும். அதிகமாக கொழுப்பு மற்றும் காரசாரமான உணவுகளை உட்கொள்வது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். வைட்டமின் சி குறைபாடு, சரும நோய்கள், எலும்பு மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது, மூக்கு, தொண்டை போன்ற இடங்களில் சிரமங்கள் ஏற்படலாம். குறிப்பாக மார்பில் பெரும் அழுத்தம் ஏற்பட்டு சுவாச பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அதிக உணர்வுபூர்வமானவர்களாக இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் ஏமாற்றங்கள் உடல்நிலையில் தாக்கம் செலுத்தும். அவர்கள் உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தி அதிக சத்துள்ள உணவுகளை உட்கொள்வது அவசியம். மேலும் கடுமையான உடல் உழைப்பினால் உடல் சோர்வு ஏற்படும் என்பதால் போதிய ஓய்வு அவசியம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஏற்படும் உடல்நலப் பிரச்சனைகள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மூச்சுத் திணறல், ஆஸ்துமா, சுவாசக் கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அதனால் தேக ஆரோக்கியத்தைப் பற்றி அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடலின் மேல்பாக உறுப்புகளில் அதிகமான ஜாக்கிரதை தேவை. குறிப்பாக நுரையீரல் மற்றும் மார்பு பகுதிகளுக்கு அதிக பராமரிப்பு தேவை. பூப்பெய்தும் போது பூசம் நட்சத்திரம் இருந்தால் நல்ல குழந்தைகளும் பலவிதமான உற்சாகமான நிகழ்வுகளும் வாழ்க்கையில் நிகழும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சிறந்த மனைவியாகவும் நல்ல தாயாகவும் இருப்பார்கள். ஆனால் உடல்நலம் பாதிக்காமல் இருக்க சரியான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றி இயற்கை உணவுகளை உண்டு அதிகளவில் நீர்ச்சத்து உள்ள உணவுகளை உட்கொள்வது சிறந்தது. மொத்தத்தில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் உடல்நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஒழுங்கான வாழ்க்கை முறையை கடைபிடித்து சுகாதாரமான உணவுகளை உட்கொண்டு உடல் பயிற்சிகளை செய்வதன் மூலம் ஆரோக்கியமாக வாழ முடியும்.